செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழக கடலோரம் நோக்கி நகர தொடங்கியுள்ளதாக, இதன் காரணமாக இன்று மிக கனமழை எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் தமிழகம் முழுவதும் தீவிரமான மழைப்பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறது. நாளை பல மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். இதனால் எங்கெங்கெல்லாம் நாளை விடுமுறை விடப் போகிறார்கள், நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தெற்கு வங்கக்கடலில் மத்திய பகுதிகளில் நிலவியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இரு தினங்களில் மேலும் வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையில் தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்று கடலோரம் தமிழ்நாட்டில் அநேக இடங்களிலும் இதர தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழையும் பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என்றும், விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மற்றும் புதுச்சேரி காரைக்கால் பகுதியிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அதேபோல் நாளை 19ஆம் தேதியும் வந்து தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் மற்றும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இடியுடன் மின்னலுடன் கூடிய லேசான மழையும் பெய்யக்கூடும். மேலும் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் கனமழை பெய்வதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது இன்று வட கடலோர புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் தரைக்காற்று வீசும் அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக வந்து பார்த்திங்கன்னா காற்று வீசப்பட்டு வேக தூறல் மழையாகவும் வந்து பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் காற்று அசுர காற்றும் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனால் தீவிரமான வந்து பார்த்திங்கன்னா புயல் தாக்கம் என்பது உருவாகி கொண்டிருக்கிறது. அதாவது காற்றழுத்த தாழ்வுநிலை உரு பெற்றுச்சுன்னா புயலாக தீவிரமான மழைப்பொழிவு இருக்கும். இப்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் மற்றும் அதனையொட்டிருக்கக்கூடிய மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா கடலூர், விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும் அளவில் வந்து பார்த்திங்கன்னா நாகை இந்த மாவட்டங்கள்லாம் தூறல் மழை வந்து தற்பொழுதே வந்து பொழிந்து கொண்டிருக்கிறது. இதனால் இந்த மாவட்டங்களும் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Okay students, thank you for வாட்சிங் this video.